இப்போ சும்மா சில நேரம் படிக்கிறது, எங்களோட சேர்ச் வழி தான் படிக்கிறது. இந்த அரகலிய போராட்டத்து மூலம் ஒரு பாட்டு படிச்சேன்னா நம்ம எல்லாரும் ஃபேஸ்புக்கில் அதை ஷேர் பண்ணவே அந்த லிரிக்ஸ் இருக்குது, டியூன் வருது இல்லை. ஓகே என்று சொல்லிக்கணும் சும்மா ஃபன்னுக்கு. தேர்தல் என்பது அரசியல்வாதிகளின் காதல் போன்றது, அப்பப்ப கழட்டியும் மடையில மாட்டியும் நடுவில் போட்டியும் ஆட்டி வதைக்கிறாங்களே, மக்களை வாட்டி வதைக்கிறாங்களே. தேர்தல் என்பது கதிரை மோகமே, அப்பப்ப கழட்டியும் மடையில மாட்டியும் நடுவில் போட்டியும் ஆட்டி வதைக்கிறாங்களே, மக்களை புதைக்கிறாங்களே. அடிபிடி சண்டையும் ஆளுக்காள் மோதலும் அன்றாடம் சலுகைகளும் கலையாகிடுதே, மக்களை விலை பேசுறாங்களே. தேர்தல் என்பது பதவி மோகமே, அப்பப்ப கழட்டியும் இடையில மாட்டியும் நடுவில் போட்டியும் வாட்டி வதைக்கிறாங்களே, மக்களை வாட்டி வதைக்கிறாங்களே. அறவருட வாக்குறுதிகளும் சிறான வாக்குகளும் சோறாகி போகிடுதே. அறுவருட வாக்குறுதிகளும் சோறான வாக்குகளும் சராக்கி போகிறார்களே, மக்களை குறாக்கி வருகிறார்களே. தேர்தல் என்பது பதவி மோகமே, இடையில மாட்டியும் நடுவில கழட்டியும் இடையில போட்டியும் ஆட்டி படைக்கிறாங்களே, மக்களை வாட்டி வதைக்கிறாங்களே. அரும்பி வந்த சங்கம் அரியநேந்திரன் பங்கும் சங்கமமாகிரட்டும், சங்காயொலித்திடட்டும், மக்களுக்கு மங்களமாய் ஜொலித்திரட்டும், மக்களுக்கு மங்களமாய் ஜொலித்திரட்டும். அரும்பி வந்த சங்கம் அரியநேந்திரன் பங்கும் சங்கமமாகிரட்டும், சங்காய் ஒளித்திரட்டும், தமிழ் மக்களுக்கு மங்களமாய் ஒளித்திரட்டும், அது மங்களமாய் ஒளித்திரட்டும். தேர்தல் என்பது அரசியல்வாதிகளின் காதல் போன்றது, அப்பப்ப கழட்டியும் மடையில மாட்டியும் நடுவில் பூட்டியும் வாட்டி வதைக்கிறாங்களே, மக்களை பூட்டி புதைக்கிறாங்களே. பூட்டி வதைக்காதீங்கோ, மக்கள் பாவம். நல்லதை செய்யுங்கோ தலைவர்களே, நல்லதை செய்வோம். சும்மா பண்ணுக்கு படித்தது, ஆனால் உண்மைதான். எங்களோட ஆசிய நாட்டு தேர்தல்கள் எல்லாம் இப்படித்தான் இருக்குன்னு கொஞ்சம் சும்மா. நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.